நீங்க என்ன பண்ணீங்க, இந்த சின்ன பையன் கூட பேசி உங்க தரத்தை இழந்துட்டீங்க. நல்லா புரிஞ்சுங்க சார், வாழ்க்கையில சில பொசிஷனுக்கு மேல போயிட்டீங்கன்னா பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரர்கள் உங்க தகுதிக்கு பழகணும். என்னைக்குமே ஒன்று சொல்றேன், உங்க லெவல் என்னவோ அவங்கள்ட்ட நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. எந்த தொழிலா வேணா இருக்கட்டும் சார், உங்களால எதெல்லாம் வெளியில சொல்ல முடியலையோ அதெல்லாம் செய்யாதீங்க சார். உங்களால எதெல்லாம் வெளியில செய்ய முடியலையோ சொல்ல முடியலையோ அதெல்லாம் நீ வெளியே சொல்லாதீங்க. இதை சொன்னா என் மானம் போயிடும், வெளியே சொல்லாதீங்க. அப்ப அஷ்டம சனி வரும்பொழுது ஒரே ஒரு விஷயம் கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்? உங்கள் தகுதிக்கு பழங்க. நண்பர்களாகட்டும், மேலதிகாரிகளாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், எதாகட்டும், ரைட்பா என்கிட்ட அதை கேட்காதீங்க. பல பெரிய மனிதர்கள் கான்ட்ரவர்சி பேட்டியை தவிர்த்துருவாங்க. இல்லை ரைட் thank you. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க பேசினா எவ்வளோ பெரிய பூம் ஆகும், எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும். பல பெரிய மனிதர்கள் பேட்டி நானே பார்த்துருக்கேன். தம்பே உன்னை எனக்கு தெரியும் தம்பே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது அதை அவர் பேசி.